வணக்கம். open mentor dot நெட்டினுடைய தமிழ் இலக்கணப் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மொழி வகைகள். மொழியில் மூணு வகை இருக்குது. தனி மொழி. இந்த தனி மொழின்னா என்னன்னாக்க, ஒரு எழுத்தோ அல்லது ஒரு சொல்லோ தனியாக நின்று பொருள் கொடுக்கறது. இதுதான் சொல் அப்படிங்கிறோம். இப்போ வா அல்லது வளர், கொடு அப்படிங்கும்போது இந்த ஒரு சொல்லே ஒரு அர்த்தம் கொடுக்குறது. சொல்லுனாலே அர்த்தம் இருக்கணும். இதுக்கு பேர் தனி மொழின்னு பேர். ஒரு சொல்லோ அல்லது ஒரு எழுத்தோ, இப்போ வா அப்படிங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் அந்த ஒரு எழுத்தே ஒரு சொல். அந்த சொல் தனியாக இருந்து பொருள் கொடுத்ததுனால் அதற்கு தனி மொழி அப்படின்னு பேர். இன்னொன்று தொடர்மொழின்னு பேர். இந்த தொடர்மொழி என்னன்னாக்க பல எழு பல சொற்கள் பல சொற்கள் தொடர்ந்து வருவது. இது வந்து ஒரு சொல், அது மட்டும்தான் தனிமொழி. இப்போ தொடர்மொழியில் பார்த்தீங்கன்னா பல சொற்கள் தொடர்ந்து வருதெல்லாம் எடுத்துப்போம். இப்போ வந்து அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறோம். அது வந்து மூணு சொல், அறம் செய்ய விரும்பு, மூணு இருக்கு. அவன் வந்தான், பூனை வந்தது, பூனை ஓடியது அப்படின்னு பல சொற்கள். பூனை வேகமாக ஓடியது அப்படின்னாக்க மூணு சொற்கள் இருக்கு. அந்த மூணு சேர்ந்து ஒரு பொருள் கொடுக்குறது. அதுக்கு பேர் தொடர்மொழி. ரயில் வண்டி மாதிரின்னு வச்சுங்களேன், பஸ்ஸு தனியாக போகிறது, ரயில் வண்டி சேர்ந்தா மாதிரி போகிறது. அதே மாதிரி பொது மொழின்னு ஒன்று இருக்கு. இந்த பொது மொழின்னா என்னன்னாக்க, இது கிட்டத்தட்ட சிலேடை மாதிரியே, தனியாக இருந்தாலும் ஒரு பொருள் ஒரு ஒரு அர்த்தம் கொடுக்கும், அதுவே தொடர்மொழியாகவும் இருக்கும். தனி பிளஸ் தொடர். ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துப்போமே. அதாவது தாமரை அப்படின்னு இருக்கு. இந்த தாமரைக்கு தாமரை மலர் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. தாமரைன்னு தனி மொழியா எடுத்தணும்னாக்க. ஆனா இதுலயே தா பிளஸ் மறைன்னு பிரிக்கலாம். தா பிளஸ் மறை. மறைன்னா மான் அல்லது விலங்கு. தாவுகின்ற விலங்கு, தாவுகின்ற மான் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு தாமரைன்னாக்க. ஸோ இப்போ வந்து இதே பார்க்கும்போது தாமரைன்னு தனி மொழியாக எடுத்துக்கிட்டாலும் அர்த்தம் கொடுக்குறது, அதை பிரித்தாலும் அர்த்தம் கொடுக்குறது. இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கணும் அப்படின்னாக்க, இப்போ இந்த வார்த்தையை எடுத்துங்க, எண்ணிலா அப்படின்னு ஒருத்தம் இருக்கு, ஒரு வார்த்தை இருக்கு. இந்த எண்ணிலா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க என்ன முடியாத அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இதையே எண்ணில் பிளஸ் ஆன்னு பிரிக்கலாம். எண்ண முடியாத பசுக்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ எண்ணிலா அப்படிங்கும்போது ஒரு அர்த்தம் கொடுக்குறது, எண்ணில் பிளஸ் ஆ அப்படிங்கும்போது இன்னொரு அர்த்தம் கொடுக்குறது. ஸோ இதை தொடர்மொழியாகவும் வச்சுக்கலாம், தனி மொழியாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வேங்கை அப்படின்னு இருக்குது. இது வேங்கைன்னா புலி அல்லது மரம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதே இது வேகும் கை அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். அதுக்கு வேம் பிளஸ் கை, வேம்னா வேகும் அப்படிங்கிறது வேம்னா ஆகும், வேகுகின்ற கை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதை ஒரு தனி மொழியாகவும் எடுத்துக்கலாம், பொது மொழியாகவும் தொடர் மொழியாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இருந்ததுன்னாக்க அதுக்கு பேர் தொடர்மொழி அப்படின்னு பேர், சாரி பொது மொழின்னு பேர். ஸோ இப்போ இந்த மொழினாலே சொல்லு தான். சொல், மொழி, பதவி, பதம், கிளவி, இந்த நாலுமே சொல்லத்தான் குறிக்கும். சொல், மொழி, பதம், கிளவி, இந்த நாலும் ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கிறது. இதுல இந்த சொல்லுலேயே பெயர் சொற்களை பார்த்தோம் இல்லையா? பெயர், இந்த பெயர் சொற்கள்ல ரெண்டு விதம் இருக்கு. இடுகுறி அப்படின்னு ஒன்று இருக்கு. இடுகுறின்னா என்னன்னாக்க ஆரம்பத்திலேருந்தே ஏதோ வச்சாங்க, காரணமே இல்லாம எதுக்காக வச்சாங்கன்னு தெரியாது, தொன்று தொட்டு அப்படியே இருந்து வருது, அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க முடியாது, ஏன் என்று காரணம் இல்லை, தொன்று தொட்டு வருது. இப்ப மரம்ங்கிறத எடுத்துப்போமே, என்னத்துக்காக அதுக்கு மரம்னு பேர் வச்சாங்க? கல் அப்படின்னு வச்சுக்கலாம், வச்சிருக்கோம். கல் இருக்கு, ஸ்டோன், அதுதான் கல், ட்ரீ தான் மரம். கல்லுக்கு ஏன் கல்லுன்னு பேர் வச்சிருக்காங்க? கில்லுன்னு வைக்கப்படாதா? சல்லுன்னு வைக்கப்படாதா? கல்லுன்னு ஏன் வச்சாங்கன்னா ஏதோ வச்சாங்க அந்த காலத்துல, யாரோ ஒருத்தர் வச்சாங்க, தமிழ் அறிஞர் ஒருத்தர் வச்சிருக்காரு, அது அப்படியே ஓடிட்டு இருக்கு, அது அப்படியே ஏத்துக்கிறோம். அதுக்கு காரணமே கிடையாது, என்னத்துக்காக கல் அப்படின்னு பேர் காரணமே கிடையாது. இதுக்கெல்லாம் பேரு இடுகுறின்னு பேர், இடுகுறி பெயர்கள்னு பேரு. அதே மாதிரி காரணப்பெயர்கள். இந்த காரணப்பெயர்கள் அப்படின்னாக்க இப்ப நாற்காலி அப்படின்னு இருக்கு, நாலு கால் இருக்கிறதுனால அதுக்கு நாற்காலி, முக்காலி. மூணு கால் இருக்கிறதுனால அதுக்கு மூ முக்காலின்னு சொல்றோம். ஏன்னால் இப்ப அழகே, அழகு அப்படிங்கிறதே ஒரு காரண பெயர் தான். அழற்சியை வர செய்வது, மனத்துக்கு அழற்சியை வர செய்வது அந்த தன்மை அழகு. ஏதோ ஒரு காரணத்தை வச்சுதான் அதுக்கு ஒரு பெயர் வந்திருக்கு.
இப்போ ஜன்னலுக்கு பேர் வந்து கால் அதர் அப்படின்னு பேர். கால்னா காற்று, காற்று வரக்கூடிய வழி. கால் அதர் அப்படின்னா ஜன்னல். காற்று வரக்கூடிய வழி அப்படிங்கிறது காரண பெயர். ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது காரண பெயர். இப்போ சமஸ்கிருதத்தில் எடுத்துட்டோம்னாக்க இடுகுறி பெயர்கள் குறைச்சல், காரண பெயர்கள் அதிகம். ஆனா தமிழ்ல இடுகுறி பெயர்கள் அதிகம், காரண பெயர்கள் குறைவு. இது வந்து பெயர் சொற்களுக்கு தான். பின்னாடி வினை சொற்கள்லாம் பார்க்க போறோம். அதுல பகுதின்னு ஒன்று பார்ப்போம். அதெல்லாம் எல்லாமே இடுகுறி. இப்போ ஓடு, கொடு, அது எல்லாமே இந்த வினை சொற்கள்ல பகுதின்னு சொல்லுவோம், பின்னாடி பார்க்க போறோம். அது எல்லாமே இடுகுறி பெயர்கள். அழு, சிரி, என்னத்துக்காக சிரின்னு வச்சாங்க, என்னத்துக்காக அழுன்னு வச்சாங்க, காரணமே தெரியாது. அந்த மாதிரி காரணம் இல்லாம தொன்று தொட்டு மக்களால் வழங்கி விடப்படுகின்ற ஒரு சொல் இடுகுறி பெயர்னு பேர். காரணத்தோட ஒரு பெயர் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு காரண பெயர் அப்படின்னு பேர். இப்ப நம்ம கால்நடை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த கால்நடையே நம்மள கையாலையா நடக்கிறோம், அதுவும் காலால் தான் நடக்கிறது. ஆனா அது கால்நடைன்னு அதுக்கு ஒரு பெயர் வச்சிருக்காங்க, அதுவுமே ஒரு காரண பெயர் தான். ஏன்னா அதுகள் வந்து விலங்குகள் பொதுவா மாடு ஆடு எல்லாம் படுத்துக்கிற நேரம் குறைச்சல், நின்றுட்டே அல்லது நடந்துட்டு இருக்கிற நேரம் தான் அதிகம். மனிதன் தான் படுத்துட்டு இருக்கிற நேரம் கூட, விலங்குகளுக்கு நின்றுட்டு இருக்கிற நேரம் தான் ஜாஸ்தி. அதனால அதுக்கு இந்த கால்நடைன்னே பேர். இந்த மாதிரி பெயர் சொற்கள்லையும் ஒரு பிரிவு இருக்கு, இடுகுறி பெயர், காரணப்பெயர் அப்படின்ட்டு இருக்கு. இந்த கிளாஸை இதோட நிறுத்திப்போம். அடுத்த வகுப்புல பார்ப்போம். நன்றி.